Welcome to A S P N Academy. இது தமிழ் வீடியோ. தமிழ்ல திருக்குறள் வீடியோ. நம்ம யூனிட் செவன்ல திருக்குறள் இருபது அதிகாரம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மட்டும் தனியாக பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி திருக்குறள் வீடியோஸ் எல்லாமே அந்த பிளேலிஸ்ட்ல இருக்கும். நீங்கள் வந்து நார்மல் தமிழ் பிளேலிஸ்ட் இருக்கு இல்லையா, அதில் போய் திருக்குறள் இல்லையேன்னு தேடிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு திருக்குறளுக்குன்னு சொல்லி தனியாக பிளேலிஸ்ட் போட்டிருப்போம். அதில் ஃபர்ஸ்ட் வீடியோ வந்து திருக்குறள் தொடர்பான செய்திகள், அது சம்மந்தமாக என்னென்னலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், நூலுக்கு என்ன வந்து அடைமொழி பெயர்கள் இருக்கு, திருவள்ளுவருக்கு என்ன அடைமொழி பெயர்கள் இருக்கு, திருக்குறளை பத்தின விஷயங்கள் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு வீடியோ ஃபுல்லாவே இருக்கும். அதையும் நீங்க ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு அதிகாரமா வரிசையா பாருங்க. இருபது அதிகாரத்துக்கான விளக்கம், தேர்வு நோக்கில், பாடப்புத்தக குறிப்பு எல்லாமே அதுல இருக்கும். பிடிஎஃப்பும் இருக்கும், நீங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு சில பேர் வந்து நிறைய வீடியோஸ்ல வந்து பிடிஎஃப் இல்லை அப்படின்னு சொல்றீங்க. I think நான் நினைக்கிறேன் நீங்க வந்து ஜிகே மேக்ஸ் வீடியோல எல்லாம் கீழே போய் பார்த்துட்டு பிடிஎஃப் இல்லைன்னு நினைக்கிறீங்க போல. தமிழ் வீடியோஸ் எல்லாமே, தமிழ் வீடியோ மட்டுமே பொதுத்தமிழ் இலக்கணம் அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக், அதில் நார்மலாக ஜென்ரலாக இருக்கிற எல்லா யூனிட்டும் கவர் ஆகும். அடுத்தது கூடுதல் குறிப்புகள்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு, திருக்குறள்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. இந்த மூணுக்குமே எல்லா வீடியோ கீழேயுமே பிடிஎஃப் இருக்கும், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆனால் மேக்ஸுக்கும் ஜிகேவுக்கும் பிடிஎஃப் கொடுக்கறது இல்லை. மேக்ஸ் நான் டைரெக்டாக எக்ஸ்பிளைன் தான் பண்ணுறேன். அதே மாதிரி ஜிகே வந்து ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் தான், நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். அதனால் இந்த ரெண்டு வீடியோ கீழேயும் பிடிஎஃப் இருக்காது. மூணாவது கரண்ட் அஃபேர்ஸுக்கு பிடிஎஃப் கண்டிப்பாக கொடுத்துட்டு தான் இருக்கும். நீங்கள் வந்து ஒவ்வொரு வீடியோ கீழேயும் கரண்ட் அஃபேர்ஸ் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். புரியுதா? ஓகே. இப்போ திருக்குறள்ல இதுல நம்ம பார்க்க போற அதிகாரம் வந்து ஊக்கமுடைமை அப்படிங்கிற அதிகாரம். ஆல்ரெடி ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை அதெல்லாமே கம்ப்ளீட் ஆயிருச்சு. இதில் நம்ம பார்க்க போறது வந்து ஊக்கமுடைமை. ஊக்கமுடைமை அப்படிங்கிற அதிகாரம் வந்து பாருங்க. ஆக்சுவலா ஊக்கமுடைமைன்னு என்னன்னு நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும், அப்படித்தானே? ஏன்னா ஒரு சில இது வந்து தலைப்பே டிஃப்ரெண்டா இருக்கும், அது என்னன்னு தெரியாம போயிடும். இப்போ ஊக்கமுடைமைன்னா என்னன்னு பாருங்க. ஒரு செயலை செய்கிறவன், அது செய்கிறவங்க யாரா இருந்தாலும் மனச்சோர்வு இல்லாமல் அச்செயலை மன எழுச்சியோடு, அதாவது ஊக்கத்தோடு செய்தல் ஆகும். எந்த ஒரு விஷயத்தையும் செய்யும் போது ஒரு கொஞ்சமாச்சும் வெடிப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யும்போது பிரிஸ்கா பண்றது, ஒரு எனர்ஜெட்டிக்கா பண்றது, எதையுமே ஏனோ தானோன்னு செய்யறது, ஐயோ அப்படின்னு செய்யறது, அந்த மாதிரி இல்லாம ஒரு ஆர்வம், நம்மளுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருந்தாலே அது மேல ஆர்வம் வந்துடும். அதை தான் வந்து ஊக்கமுடைமை சொல்றாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு ஆர்வத்தோடு செய்யறது தான் ஊக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தினது அந்த மாதிரி நம்ம ஒரு ஆர்வத்தோட செய்யும் போது என்னென்னலாம் நடக்கும் அப்படிங்கறத தான் இந்த அதிகாரத்துல அவர் சொல்லியிருக்காரு.
பாடப்புத்தக குறிப்புகள் பாருங்க. ஆக்சுவலா இதுல வந்து பாடப்புத்தக குறிப்புகள் கிடையாது. ஏன் ஆனா இதுக்கு தலைப்பு அப்படி கொடுத்துருக்கேன்னா, இது இதுதான் நீங்க பாடப்புத்தகமா படிக்கணும் இந்த இதுல. ஏன்னா புது புக்லயும் சரி, சமச்சீர் கல்வி ஓல்டு புக்லயும் சரி, இந்த ஊக்கமுடைமை அதிகாரம் இல்லை. புது புக்ல இருக்குன்னு கொடுத்துருப்பாங்க, ஆஹ் அங்கங்க இருக்குன்ற மாதிரி. ஆனா அது என்னன்னா, ஆஹ் ஒரு இடத்துல ஒரு நாலு அதி நாலு பாட்டு இருக்கு, இன்னொரு இடத்துல ஒரு இன்னொரு ரெண்டு பாட்டு இருக்கு. இந்த மாதிரி பிச்சு பிச்சு இருக்கு. ஓகேவா? அதனால நம்ம அந்த ஸ்கூல் புக்ல இருக்கிறதவே டைரக்டா கிராப் பண்ணி உங்களுக்கு கொடுக்கல. என்னன்னா அந்த பாடல்களை எல்லாம் தொகுத்து கொடுத்துரும். எங்க போனாலும் நீங்க ஆம், லண்டன் போய் திருக்குறள் புக் வாங்கினாலும் அங்க இருக்க ஊக்கமுடைமையில இதே பத்து பாட்டு தான் இருக்கும். சரியா? அதனால நீங்க இதை தாராளமா படிக்கலாம். புக்கில் இருக்கிறத அப்படியே கிராப் பண்ணி கொடுக்கலையேன்னு நினைக்காதீங்க. அதே தான் இல்லாத புது புக்கும் பழைய புக்லையும் இல்லாததுக்கு இந்த மாதிரி தான் கண்டென்ட் கொடுத்துருவோம். நாங்களே குறளும் பொருளும் உங்களுக்கு கொடுத்துருவோம். இப்ப இதுல பாருங்க, உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதிலார் உடையது உடையரோ மற்று. இதுதான் முதல் குறள். இது என்ன அர்த்தம்? இப்ப இதுல நான் சொல்லும் பொருளும் அப்படிங்கிற மீனிங் கொடுக்கல. புக்குன்னா ஸ்கூல் புக்குன்னா மீனிங் இருக்கும். இதுல வந்து புக்கு நான் கொடுக்கல, ஏன்னா இதை நாங்கள் வெளியேருந்து சோர்ஸ் கொடுக்கறதுனால. ஆனா இதுல இருக்க வார்த்தைகள் எல்லாமே உங்களுக்கு புரியும், ஈஸியான வார்த்தைகள் தான். நானும் வந்து அந்த ஒரு சில வார்த்தைகளுக்கு வீடியோவிலேயே மீனிங் சொல்லிடுவேன். நீங்க உங்களுக்கு அதை தனியா எழுதி வைக்கணும்னு தோணுச்சுன்னா உங்களோட பிடிஎஃப்ல அங்கங்க எழுதி வச்சுக்கோங்க. ஓகே, இதோட பொருள் வந்து ஊக்கம் உடையவரே உடையவர் எனப்படுவர். ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை உடையவராக இருந்தாலும் அவர் உடையவராக மாட்டார். அதான் என்ன அர்த்தம்னா, ஊக்கம் எது, ஒரு ஆர்வம், ஒரு வேலையை செய்யறதுக்கான வலிமை, ஒரு எனர்ஜி இருக்கிறவங்கள தான் உடையவர்னே சொல்லுவாங்களாம். எவ்வளோ அது இல்லாம மத்த எவ்வளவு சொத்தோ எவ்வளவு பொருளோ அவர்கிட்ட இருந்தாலும் அது இருந்து என்ன பிரயோஜனம்? பாவம் ஒரு சோம்பேறி, அது இருந்து என்ன பிரயோஜனம்? அவன் வந்து ஒரு அறிவில்லாதவன், அந்த மாதிரி ஆயிரும். ஓகேவா? ஊக்கம் இல்லாதவங்கள ஒரு ஆளாவே கருத மாட்டாங்க, அவங்களுக்குன்னு பெருசா மரியாதை இருக்காது அப்படின்ற மீனிங்ல தான் இது கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது குறள், உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். அதாவது ஊக்கம், இதோட மீனிங் சொல்றேன். ஊக்கம் எனும் ஒரு பொருளை தவிர வேறு எதனையும் நிலையான உடைமை என்று கூற இயலாது. உள்ளம் உடைமை உடைமை, அதாவது ஆஹ் அந்த ஊக்கம்தான் வந்து இருக்கிறதுலே ஆஹ் ஒரு சிறந்த ஆஹ் ஒரு உடைமைன்னா என்னன்னு சொல்லலாம், ஒரு சொத்து அப்படின்னு வச்சுக்கலாம். ஊக்கம்தான் ஒருத்தருக்கு வந்து ஒரு பொருளை விட முக்கியமான ஒரு சொத்து. வேற எதுவுமே, வேற எந்த ஒரு சொத்தும் எந்த ஒரு உடைமையும் நம்ம கிட்ட நிலையானதா இருக்காது ரொம்ப நாளைக்கு.
புரியுதா? ஓகே. அடுத்தது மூணாவது குறள். ஆக்கம் இழந்தேமென்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். பொதுவாகவே இந்த ஊக்கமுடைமைன்றது நம்ம அதிகமா படிக்காத குறள்கள் தான் நிறைய இருக்கு இதுல. ஆக்கம் இழந்தேமென்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். இதோட பொருள் என்ன அப்படின்னா, ஊக்கத்தை உறுதியாக கொண்டிருப்பவர்கள் ஆக்கம் இழக்க நேர்ந்தாலும் அப்போது கூட ஊக்கத்தை இழந்து கலங்க மாட்டார்கள். ஆக்கம் அப்படின்னா என்ன வரும்னா செல்வம், சொத்து இந்த மாதிரி வரும். ஓகேவா? ஆக்கம்னா செல்வம். நிறைய விஷயம் இடங்கள்ல வந்து அந்த மீனிங்ல தான் வரும். ஊக்கத்தை உறுதியாக கொண்டிருப்பவர்கள் ஆக்கம் இழக்க நேர்ந்தா கூட கவலைப்பட மாட்டாங்க அப்படின்றதான் இதுல சொல்றாங்க. இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, உம் எனக்கு வந்து அஹ் எப்படி செல்வத்தை சம்பாதிக்கணும் அப்படிங்கிற தைரியம் இருக்கு, எனக்கு எவ்வளவுதான் பணத்தை நான் இழந்தாலும் திரும்ப அதை சம்பாதிச்சுக்கிற திறமை எனக்கு இருக்கு, அதுக்கான எனக்கு அஹ் எல்லா வலிமையும் இருக்கு, அதனால நான் பயப்பட மாட்டேன்னு சொல்லுவாங்க. அது வந்து அந்த குறளோட அர்த்தம் தான் அது. ஊக்கம் வந்து இருக்கிறவங்க அவங்ககிட்ட இருக்க எல்லா செல்வத்தை இழந்தாலும் கூட பயப்படவே மாட்டாங்க, அந்த நேரம் கூட கலங்கப்பட மாட்டாங்க. ஏன்னா திரும்ப இதெல்லாம் நான் ஒரு நிமிஷத்துல சம்பாரிச்சுக்கிருவேன் அப்படிங்கிற தைரியம் அவங்க கிட்ட இருக்கும். அதை தான் சொல்றாங்க. அடுத்தது நான்காவது குறள். ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையானுலை. அப்படின்னா என்ன அப்படின்னா பொருள், உயர்வு உறுதியான ஊக்கமுடையவர்களை தேடி கண்டுபிடித்து அவர்களிடம் போய் சேரும். ஆக்கம் அதர்வினாய் செல்லும். ஆக்கம் அப்படின்னா செல்வம், உயர்வு, எது வேணாலும் சொல்லலாம். அதுவாவே தேடிக்கிட்டு போகுமா. அதர்வினாய் செல்லும், அதுவே தேடிக்கிட்டு போகும். யாருக்கிட்ட? அசைவிலா ஊக்கம் உடையான் உலை. எந்த சூழ்நிலையும் அசையாத ஊக்கம் இருக்கிறவங்க கிட்ட ஆக்கம் அதுவே தேடி போய் உக்காந்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில பேர் ரொம்ப அந்த ஒரு பிசினஸை வந்து ரொம்ப திறமையா பண்ணுவாங்க. ஆஹ் எவ்வளோ பண்ண பண்ண அவங்களுக்கு வந்து ஒரு இடத்துல உட்கார்ந்துருந்தா கூட, எதுவுமே செய்யாட்டி கூட வந்து அந்த பிசினஸ் வந்து அதிக அதிகமாகிக்கிட்டே போகும். அதுக்கெல்லாம் காரணம் அவங்களோட அந்த விடாமுயற்சி, ஊக்கம். அதுதான் அவங்களுக்கு வந்து அந்த செல்வத்தை கொண்டு வந்து சேர்க்குது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது ஐந்தாவது குறள். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. இந்த ஐந்தாவது குறள் நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டதுதான். இதுல என்ன அர்த்தம் அப்படின்னா பொருள், தண்ணீரின் அளவுதான் அதில் மலர்ந்துள்ள தாமரை தண்டின் அளவும் இருக்கும்.
அதுபோல மனிதரின் வாழ்க்கையின் உயர்வு அவர் மனதில் கொண்டுள்ள ஊக்கத்தின் அளவே இருக்கும். இப்ப நீங்க தாமரைப்பூ பாருங்க, என்னைக்குமே தண்ணிக்கு உள்ள தாமரைப்பூ இருக்காது. இல்ல தண்ணிக்கு மேல ஒரு ரெண்டு அடிக்கு காம்பு வந்துட்டு ஸ்டெம்மு, அதுக்கப்புறம் தாமரைப்பூ இருக்குமா? அப்படியும் இருக்காது. ஏன்னா கரெக்டா தண்ணி மேல மிதந்துட்டு இருக்கும் தாமரைப்பூ. அப்போ அந்த தாமரை வந்து அது குளமா, குளம் தான், எல்லாமே குளத்துலதான் தாமரை பூ இருக்கும். அந்த குளம் எவ்வளோ ஆழமா இருந்தாலும் அவ்வளோ தூரம் வரைக்கும் வளர்ந்து கரெக்டா அதோட வெளியே வந்த உடனே அது பூ மலர்ந்து இருக்கும். இப்ப என்ன சொன்னாங்கன்னா, அந்த ஆழம் எவ்வளவோ அதுக்கேத்தாப்புல அதை அட்ஜஸ்ட் ஆகிக்கிறது. அஹ் ஒருவேளை ஆழம் இன்னும் மழை பெஞ்சு கூடுதுன்னு வச்சுக்கோங்க, அப்ப இன்னமும் அஹ் அதோட அளவை வந்து அது நீட்டிக்கிறோம். அது மாதிரி தான் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மனிதரோட வாழ்க்கையில அவங்களோட உயர்வு எந்த அளவுக்கு இருக்கும்னா, எப்படி தாமரையோட உயரம் வந்து அங்க இருக்க தண்ணியை பொறுத்ததுதான். அளவான தண்ணி இருந்தா அங்க இருக்க தாமரையோட தண்டு அளவா இருக்கும். அதிகமான தண்ணி இருந்தா அதுக்கேத்தாப்புல, ஏன்னா அது வெளியே வரணும், வெளியே வந்துதான் பூக்க முடியும். அதே மாதிரிதான் ஒரு மனிதர்கள் எவ்வளவு தூரம் அவங்களோட வாழ்க்கையில உயருவாங்க அப்படின்னா, அவங்க மனசுல எந்த அளவுக்கு ஊக்கம் இருக்கோ அந்த அளவுக்கு உயருவாங்க. ஊக்கம் குறைய குறைய அவங்களோட ஆஹ் உயர்வும் கம்மியாகிக்கிட்டே போகும். இதைதான் வந்து ரெண்டையும் கம்பேர் பண்ணி சொல்றாரு எக்ஸாம்பிள். அடுத்தது ஆறாவது குறள், உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. இதுவும் நம்ம கேள்விப்பட்ட குறள் தான். இதோட பொருள் என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. நினைப்பதெல்லாம் உயர்ந்த நினைப்பாகவே இருக்க வேண்டும். அது கைகூடாவிட்டாலும் அதற்காக அந்த நினைப்பை விடக்கூடாது. எப்பயுமே திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, நினைக்கும் போதே நீங்க வந்து ஹையஸ்டா நினைங்க. அது நடக்காமவே போனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் அந்த நினைச்சதாவது நம்மளுக்கு மனசு திருப்தி கொடுக்கும். எப்பயுமே எய்ம் ஹை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை தான் அவர் சொல்றாரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே. நான் நூறு மார்க் எடுக்கணும்னு நினைச்சாதான் நான் வந்து அட்லீஸ்ட் எழுபது மார்க்காவது எடுப்பேன். நான் எடு நான் நினைக்கும் போதே ஒரு தேர்ட்டி ஃபைவ் எடுத்து பாஸ் ஆனா போதும்னு நான் நினைச்சேன்னா நான் கண்டிப்பா ஃபெயில் தான் ஆகும். ஓகேவா? அப்ப நம்மளோட எண்ணம் எல்லாமே எப்படி இருக்கும்னா, நான் ஒரு குரூப் ஒன் கிளியர் பண்ணும் அப்படின்னு நினைச்சாதான் அட்லீஸ்ட் குரூப் டூவாவது நான் கிளியர் பண்ண முடியும். குரூப் டூ கிளியர் பண்ணணும் அப்படின்னு எய்ம் பண்ணி படிச்சாதான் குரூப் ஃபோர் கிளியர் பண்ண முடியும். ஐ மீன் நம்மளோட எய்ம் வந்து எப்பயுமே ஹையா இருக்கணும். அப்பதான் அதை விட அட்லீஸ்ட் நம்ம வந்து கொஞ்சமாவது ரீச் பண்ண ட்ரை பண்ணுவோம். இல்ல நடக்கவே இல்லைன்னு கூட வச்சுக்கோங்க, அப்ப கூட அதை அடையிறதுக்கான முயற்சியை பண்ணிக்கிட்டே தான் இருக்கணுமே தவிர அந்த நினைப்பை விட்டுறக்கூடாது. இதெல்லாம் நடக்காதுப்பா, குரூப் ஒன்லாம் கஷ்டம்ப்பா அப்படின்னு நினைக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு.
நெக்ஸ்ட் பாருங்க, ஏழாவது குறள். சிதைவிடத்து ஒல்கார் உரவோர் புதையம்பிற் பட்டுப் பாடுன்றும் களிறு. அப்படின்னா என்ன அப்படின்னா, உடல் முழுவதும் அம்புகளால் துளைக்கப்பட்டாலும் யானையானது உறுதி தளராமல் இருப்பது போல ஊக்கமுடையவர்கள் அழிவே வந்தாலும் அதற்காக கவலைப்பட மாட்டார்கள். இதுல களிறு அப்படிங்கிறது என்ன சொல்றது? களிறு அப்படின்னா யானை. நம்ம நிறைய படிச்சிருக்கோம். யானைக்கு அஹ், வேலம், களிறு அப்படின்னு நிறைய பேர்கள் இருக்கு. சரியா? யானை அப்படிங்கிறது தான் களிறு. இப்ப யானைகள் மேல எவ்வளவு அம்பு தான் தொலைத்தாலும் ஒரு அம்பு பட்டனே நான் அஹ், மற்ற மிருகங்கள் மாதிரி அங்கனே சுருண்டு விழுந்துருமா யானை? இல்ல. எவ்வளவு அம்புகள் பட்டாலும் அது தாங்கும். ஏன்னா அதோட உடம்பு பெருசு, நல்லா அது வந்து ஓரளவு உறுதியா வந்து ஸ்ட்ராங்கா வந்து தாங்கும். அது மாதிரிதான் ஊக்கமுடையவங்களும் எவ்வளவுதான் அவங்களுக்கு மேலும் மேலும் துன்பம் வந்தாலும் அழிவு வந்தாலும் கவலைப்பட மாட்டாங்க. அவங்களால முடிஞ்ச அளவு அது ஸ்ட்ர- சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப ஸ்ட்ராங் பர்சன்ப்பா, பரவாயில்ல, அவங்களால தான் இந்த மாதிரி இவ்வளவு விஷயங்களை தாங்கிக்க முடிஞ்சுச்சு, என்ன மாதிரி ரொம்ப வீக்கான ஆளெல்லாம் அதெல்லாம் தாங்கிக்க முடியாது. உடல் வலிமையை சொல்ல அவங்க உள்ளத்தோட வலிமையை சொல்றாங்க. மனசு ஸ்ட்ராங்கா இருந்தாலே நம்மளால எந்த விஷயத்தையும் தாங்கிக்கிற முடியும், அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவரவும் முடியும். ஓகேவா? அதைத்தான் அவங்க கொடுத்திருக்காரு. அடுத்தது எட்டாவது குறள் பாருங்க. உள்ளம் இலாதவர் எய்தார் உலகத்து வல்லியம் என்னும் செருக்கு. உள்ளம் இலாதவர் எய்தார் உலகத்து வல்லியம் என்னும் செருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா, அள்ளி வழங்கும் ஆர்வம் இல்லாத ஒருவர் தம்மை வள்ளல் என பெருமைப்பட்டு கொள்ள வழியே இல்லை. அதாவது மத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கான ஆர்வமே, ஊக்கம்ன்றதுல எல்லா ஆர்வமுமே வருது. இன்ட்ரெஸ்ட், ஊக்கம் அப்படிங்கிறது ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு ஆர்வம். அது எது மேல வேணாலும் இருக்கலாம். பிஸ்னஸ்ல இருக்கலாம், தொழில்ல இருக்கலாம், கலையில இருக்கலாம், சொத்து சம்பாதிக்கிறதுல இருக்கலாம், ஆஹ் இல்ல மத்தவங்களுக்கு கொடுக்கறதுல இருக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே அவர் கொண்டு வர்றாரு ஊக்கம் அப்படிங்கிறதுல. இப்போ மத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கான ஆர்வமே எனக்கு இல்ல, ஆனா தன்னைத்தானே நான்லாம் யார் எது கேட்டாலும் கொடுத்துருவேன்ப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அவங்களா. ஓகேவா? அந்த மாதிரி சொல்லவே கூடாதுன்னு சொல்றாரு இவரு. கொடுக்கறதுக்கான மனசே இல்லாதப்ப வந்து வள்ளல்ன்ற ஆஹ் பெருமை வந்து பட்டுக்கிற கூடாது அப்படிங்கிறது தான் இவர் சொல்றாரு. ஒன்பதாவது குறள். பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெரூஉம் புலிதாக் குறின். இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, உருவத்தை விட ஊக்கமே வலிவானது என்பதற்கு எடுத்துக்காட்டு. இந்த குறளே ஒரு வந்து எக்ஸாம்பிளா தான் சொல்லியிருக்காங்க.
ஒரு உருவத்த விட எப்பயுமே அவங்க மனசு. இப்ப ஒருத்தவங்க உருவத்த பார்த்த உடனே நம்ம நெனைப்போம், ம், பயங்கர ஹைட் வெயிட்டா இருப்பாங்க பல்கா. அப்ப என்ன நினைப்போம், ஐயோ இவங்க பயங்கர ஸ்ட்ராங் போல அப்படின்னு நினைப்போம். ஆனா உண்மையிலேயே பார்த்தா அவங்க ரொம்ப வீக்கா இருப்பாங்க. ஆனா ஒருத்தவங்க ரொம்ப ஒல்லியா, அ பார்க்க ரொம்ப வீக்கானவங்க மாதிரி தெரிவாங்க. ஆனா அவங்க வந்து ஈஸியா வந்து ஒரு ஹெவியானதை கூட லிஃப்ட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி. அப்ப உருவத்தை வச்சு ஒருத்தவங்கள வந்து கெஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் இது. அதே மாதிரி ஒருத்தவங்க பார்க்க ரொம்ப சாதாரணமா இருப்பாங்க. அவங்ககிட்ட பேசி பார்த்தா தான் தெரியும் அவங்க பயங்கர குவாலிஃபைடா இருப்பாங்க எஜுகேஷன் லெவல்ல. பார்க்க பயங்கரமா இருப்பாங்க. ஆனா அவங்க ஸ்கூலுக்கு பக்கமே போயிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அதனால உருவத்தை வச்சு நம்ம எதையும் கெஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி உருவத்தை விட அவங்க மனசுல இருக்க அந்த வைராக்கியம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஊக்கம், ஆர்வம், அதுதான் ரொம்ப வலிமையானது அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தான் இந்த குறள். என்ன சொல்லுது இந்த குறள்? கொழுத்த உடம்பும் கூர்மையான கொம்புகளும் கொண்ட யானை தன்னை தாக்க வரும் புலியை கண்டு அஞ்சி நடுங்குவதுதான். பாருங்க, ஆஹ் யானை தான் இருக்கிறதுலே பெரிய விலங்கு. காட்டுல வாழ்ற விலங்குகள்ல பெரிய விலங்கு யானை தான். யானை நினைச்சா அந்த புலியை வந்து ஈஸியா வந்து அட்டாக் பண்ண முடியும். ஏன்னா அந்த யானையோட உடம்புல பத்துல ஒரு பங்கு தான் அந்த புலி இருக்கு. ஆனா அந்த புலியை பார்த்து யானை பயந்து ஓடும். ஏன் அப்படின்னா அது மனசுல தைரியம் இல்லை. புலியை நம்மளால எதிர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஆம், நம்பிக்கை இல்லை. அந்த நம்பிக்கை இல்லாததுனாலதான் உருவத்துல பெருசா இருந்தா கூட பயந்து ஓடுது. ஆனா புலி உருவத்துல சின்னதா இருந்தா கூட யானைய கூட என்னால அட்டாக் பண்ண முடியும் அப்படிங்கிற கான்பிடென்ட் அது மைண்ட்ல இருக்கிறதுனாலதான் அது தைரியமா வந்து அதை வந்து அட்டாக் பண்ணுது. புரியுதா? அப்ப எப்பயுமே உருவத்தை விட ஊக்கம் தான் வலிமையானது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்றாரு. இந்த குறள்லயே சொல்றாங்க. அடுத்தது பத்தாவது குறள். உரமொருவர்க்கு உள்ள வெறுக்கை அஃதிலார் மரம் மக்களாதலே வேறு. உரமொருவர்க்கு உள்ள வெறுக்கை அஃதிலார் மரம் மக்களாதல் வேறு. இதோட பொருள் என்ன சொல்றாங்க? மனத்தில் உறுதியான ஊக்கம் இல்லாதவர்கள் உருவத்தில் மனிதர்களாக காணப்பட்டாலும் மரங்களுக்கும் அவர்களுக்கும் வேறுபாடு இல்லை. ஆல்ரெடி மரத்திற்கு ஒப்பாவார் அப்படின்னு சொல்லி திருக்குறள் வந்து இன்னொரு குறள் இருக்கு. அதே மீனிங்ல தான் இதையும் கொடுத்துருக்காரு. ஒருத்தர் ஆஹ் எந்த ஒரு மனசு உறுதியுமே இல்லை, ரொம்ப எதுக்கெடுத்தாலும் ஆஹ் எதுலேயுமே ஒரு நெகட்டிவான திங்கிங் திங்கிங்கு, எதுலேயுமே ஃபெயிலியர், எதுலேயுமே ஆர்வம் இல்லாம அப்படி இருக்காங்கன்னா உருவத்துல வேணா அவங்க மனிதர்களா இருக்கலாமே தவிர உண்மையிலேயே அவங்க ஒரு மரத்துக்கு சமம். அவங்கனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அவங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை, மத்தவங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை. அப்ப மரம் வந்து பிரயோஜனம் இல்லையா அப்படின்னு கேட்காதீங்க. என்ன அர்த்தம்னா ஒரு உயர்திணையா அவரை கருத முடியாது, ஒரு அக்ரிணை பொருள் மாதிரி தான் அப்படிங்கறத தான் இதுல சொல்றாரு.
இதான் இந்த பத்து குறளும். எப்பயுமே நீங்க வந்து திருக்குறள் படிக்கும்போது சும்மா வாசிச்சுட்டு அதோட அர்த்தத்தை மட்டும் பார்த்துட்டு போயிடுறாதீங்க. இருக்கதே இருபது குறள் தான். அதனால இருபதையும் இருபது அதிகாரம் தான். அதனால இருபது அதிகாரத்தையும் மனப்பாடம் பண்ணுங்க. நான் சொல்லியிருக்கேன், யாருக்கு எவ்வளவு முடியுமோ அந்த மாதிரி படிங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு குறளா தான் என்னால படிக்க முடியும்னா தாராளமா இன்னும் அஞ்சு மாசம் இருக்கு, நீங்க படிச்சு முடிச்சிடலாம். ரெண்டு ரெண்டா படிங்க, ஒன்னொன்னா கூட படிங்க. ஆஹ் இல்ல எனக்கு நான் இதை படிச்சு முடிச்சுட்டு அடுத்ததுக்கு போகணும் அப்படின்னா அஞ்சு பத்து உங்களால எவ்வளவு முடியுமோ படிங்க. ஆனா இருநூறு அஹ் குறளையும் படிச்சிருக்கணும். ஓகே, அடுத்தது நம்ம பார்க்க போறது வந்து தேர்வு நோக்கில். தேர்வு நோக்கில் எப்பயுமே ஒவ்வொரு டாபிக்ல இருந்தும் நான் கொடுத்துட்டு இருக்கிறது தான். இதுல பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஊக்கம் என்பது எவ்வாறு கருதப்படுகிறது? ஊக்கம் அப்படிங்கிறத என்ன கருது, ஏன் அப்படி நான் வந்து குறளை ஃபுல்லா உங்களை மனப்பாடம் பண்ணுங்கன்னு சொல்றேன்னா, இப்போ நம்ம ஊக்கமுடைமைன்னு ஒரு பத்து கு- குறள் மட்டும் தான் பார்க்குறோம். அதுல இருந்து கொஸ்டின் கேட்கும்போது உங்களுக்கு கண்டிப்பா அஹ், இதுவா தான் இருக்கும்னு கெஸ் பண்ணிடுவீங்க. ஆனா அங்க போகும்போது இருபது அதிகாரத்துக்கும் சேர்த்து கொஸ்டின் வரும்போது இது எந்த அர்த்தத்துல கேக்குறாங்க, எந்த மீனிங்ல வந்து வருதுன்றது குழப்பமாயிரும். அப்ப உங்களுக்கு குறள் தெரிஞ்சிச்சுன்னா நீங்க அந்த குறளை சொல்லி பார்த்து அதுல வந்து நீங்க கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். பாருங்க, ஊக்கம் என்பது எவ்வாறு கருதப்படுகிறது அப்படின்னா, ஊக்கம் என்பது ஒரு நிலையான உடைமையா கருதப்படுது. ஏற்கனவே நம்ம பொருள்ல பார்த்தோம். ரெண்டாவது, கீழ்கண்ட திருக்குறளை நிறைவு செய்க. ஒரு திருக்குறளவே இடையில வந்து டேஸ் மாதிரி கொடுத்துருவாங்க, நம்ம வந்து ஃபில் பண்ணணும். வெள்ளத்தனைய டேஸ் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. இப்போ நம்ம இந்த மாதிரி இதெல்லாம் குறள் முழுசா தெரிஞ்சா மட்டும்தான் எழுத முடியும். இல்ல என் நாலு ஆப்ஷன் இருக்குல்ல, நான் அதுல இருந்து சூஸ் பண்ணி எழுதிடுவேன் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. கண்டிப்பா திருக்குறள் மட்டும் பயங்கரமா கன்ஃபியூஸ் பண்ணும். அங்க இருக்க நாலு ஆப்ஷன்லுமே நீங்க போட்டு பாத்தீங்கன்னா மேட்ச் ஆகுற மாதிரியே இருக்கும். அதனால நீங்க மனப்பாடம் பண்ணிடுறது தான் பெஸ்ட். ஓகே, வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. அடுத்தது தேர்ட் கொஸ்டின் பாருங்க. களிறு என்னும் சொல்லின் பொருள். களிறு அப்படின்னா என்னன்னு நானே சொன்னேன் உங்களுக்கு. களிறு அப்படின்னா யானை. ஃபோர்த் கொஸ்டின், கொழுத்த உடம்பும் கூர்மையான கொம்புகளும் கொண்ட யானை தன்னை தாக்க வரும் புலியை கண்டு அஞ்சி நடுங்குவது எதற்கு எடுத்துக்காட்டாக கூறப்படுகிறது? இந்த மாதிரி பொருளை கொடுத்து கூட அதோட மைய கருத்து என்னன்னு கேட்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பேட்டர்ன்லயும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்றக்காக தான் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கொடுத்துட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் இது பாருங்க, யானையை விட புலியே வலிமையானது அப்படின்னு சொல்றதுக்காகவா இதை சொன்னாங்க? கிடையாது. ரெண்டுல யார் வலிமையானவங்கன்னு அவங்க கொடுக்கல. ஓகேவா? உருவத்துல வலிமையானவங்கன்னு அவங்க சொல்ல வரல அவரு. ரெண்டு, அப்ப இது வராது. செகண்ட் ஒன், புலியை விட யானையே வலிமையானதுன்றது வரவே வராது. ஏன்னா யானை தான் பயந்து ஓடுதுன்னு கொடுத்துட்டாங்க.
மூணாவது நாலாவது பாருங்க, இரண்டும் சம வலிமையானதும் வராது. உருவத்தை விட ஊக்கமே வலிமையானது அப்படிங்கிறத விளக்குறதுக்கான எடுத்துக்காட்டு தான் இந்த யானையும் புலியும் எக்ஸாம்பிள். அடுத்தது லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஃபிஃப்த் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்கோம்? மனதில் ஊக்கம் இல்லாதவர்களை திருவள்ளுவர் எதனுடன் ஒப்பிடுகிறார்? எதனுடன்? கடைசி குறளா பார்த்தோம் இல்லையா? மனதுல ஊக்கம் இல்லாட்டி அவங்க உருவத்துல மனிதர்களா இருந்தாலும் மரங்களுக்கு ஒப்பானவர்கள். மரங்கள் அப்படிங்கிறது தான் ஆன்சர். அவ்வளோதான். ஒவ்வொரு குறளும் நீங்க படிக்கும்போது பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் உங்களுக்கு போதும். ஒரு அதிகாரமே ஈஸியாக முடிச்சிடலாம். அதனால கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. எதுவும் மிஸ் பண்ணாமல் டெய்லியும் படிங்க. உங்களுக்குள்ள ஷெட்யூல் போட்டுக்கோங்க. இல்லை எங்களுக்கு வந்து ஷெட்யூல் அலாட் பண்ண முடியலை, படிக்க கஷ்டமாக இருக்குது, நான் ஹவுஸ் ஒய்ஃபு, பசங்க வச்சுருக்கேன், என்னால் படிக்க முடியலை, இல்லை நான் ஜாபுக்கு போயிட்டே படிக்கிறேன், எனக்கு முடியலை அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ல கேளுங்க தாராளமாக. உங்களுக்கு ஷெட்யூல் தேவைன்னா சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் ஒரு வீடியோவில் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக அலாட் பண்ணி, ஹவுஸ் ஒய்ஃபுக்கு, ஜாப் ஆல்ரெடி போயிட்டுருக்கவங்களுக்கு, பார்ட் டைம் ஜாப் பண்ணுறவங்களுக்கு, காலேஜ் போயிட்டே படிக்கிறவங்களுக்கு, ஃபுல் டைம் படிக்கிறவங்களுக்கு, அப்படி ஒவ்வொருத்தருக்கும் எப்படி டைமை வந்து ஷெட்யூல் பண்ணிக்கலாம், ஒரு நாளைக்கு ஒவ் ஒவ்வொன்றுக்கும் தமிழுக்கு, ஜிகேக்கு, மேக்ஸுக்கு, கரண்ட் அஃபேர்ஸுக்குன்னு எப்படி நீங்கள் வந்து ஒரு இத்தனை ஹவர்னா அத்தனை ஹவரை எப்படி நீங்கள் டிவைட் பண்ணிக்கலாம், அந்த நாலு ஹவரை நீங்கள் எப்பப்போ எடுத்துக்கலாம், காலையிலையா ஈவினிங்கா, இந்த மாதிரி எல்லா ஷெட்யூலும் இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ கொடுக்குறேன். பட் உங்களுக்கு வேணும்னா மட்டும்தான், நீங்கள் வேணும்னா சொல்லுங்கள். இல்லை ஏன்னா மேபி நீங்களே கூட உங்களுக்குள்ள ஷெட்யூல் போட்டு படிச்சுட்டு இருக்கலாம். நான் வந்து ஒன்றை சொல்லி உங்களை கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது இல்லையா? அதுக்காக உங்களுக்கு தேவைன்னா கமெண்ட்ல கீழே சொல்லுங்கள். ஷெட்யூல் வேணும், ஹவுஸ் ஒய்ஃப் ஷெட்யூல் வேணும், ஜாபுக்கு போகிறவங்க ஷெட்யூல் வேணும், இந்த மாதிரி மென்ஷன் பண்ணி சொல்லுங்கள். நான் வந்து கண்டிப்பாக கொடுக்குறேன். ஓகே, திரும்ப அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.